நீதித்துறையை அரசியல் சார்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் பங்கேற்ற மாநாட்டில் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். நீதித்துறையின் தற்கால வளர்ச்சிகள் குறித்த மாநாடு கொல்கத்தாவில் சனிக்கிழமை நடைபெற்றது. அதில் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதில் பேசிய மமதா பானர்ஜி, நீதித்துறை எங்களுக்கு கோவில், மசூதி, குருத்வாரா போன்றது. மக்களுக்கு நீதி வழங்குவதற்கான மேலான அதிகாரம் கொண்ட அமைப்பு நீதித்துறை. இந்த நீதித்துறை மக்களுக்கானது என்று நான் நம்புகிறேன். நீதித்துறையில் இருப்பவர்கள் அனைவரும் நாட்டுக்கும் உலகிற்குமான சொத்து. யாரையும் இழிவுபடுத்துவது எனது நோக்கமல்ல. ஆனால் நீதித்துறையில் அரசியல் தலையீடுகள் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று பேசியுள்ளார். மேலும் நீதித்துறை முழுவதும் தூய்மையாகவும் நேர்மையாகவும் புனிதமாகவும் இருக்க வேண்டும் என்று மமதா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார்.